அதிகமான மக்கள் கூட்டத்தை வந்து இந்த கிளிநொச்சியில் வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. அங்கே ஆம்புலன்ஸ் வர்றது வந்து போலீசார் போயினம். முன்னாள் போராளி தீவண்ணா இதை பற்றி கருத்து தெரிவிக்கிறார். கிளிநொச்சியில் பார்த்தீங்கன்னா சந்தை பூட்டி இருக்குது. ஆனால் இந்த ரோட்டில் வச்சு இப்போ இந்த வீதியால் பார்த்தீங்கன்னா அதிகமாக இராணுவ வாகனங்கள் போய் தெரியுது. தாய் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காலம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ஸ்ரீலங்காவினுடைய 78வது சுதந்திர தினம். அதை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழ் மக்களால் கிளிநொச்சியில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த நாள் வந்து கரிநாள் என்று சொல்லி என்ற ஒரு துணைப்பொருளில் அதை முன்னிட்டு இதை வலு சேர்க்கும் முகமாக பல்கலைக்கழக மாணவர்களும் இதுக்கு அனுசரணை வழங்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கணும். காணொலி தொடர்ந்து பார்ப்போம், இங்கே என்ன நடக்குது, எது நடக்குதுன்னு சொல்லி. மறக்காம சேனலுக்கான புதுசாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தாங்க. காணிக்க போகலாம். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து கிளிநொச்சி டவுன். இதில் பாருங்கள், எல்லா இடமும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி கிடக்குது. அப்படியே பாருங்க, இதில் இருக்க மின்கம்பம் ஃபுல்லாகவே தேசிய கொடி தான். இந்த வீதியால் பார்த்தீங்கன்னா அதிகமாக இராணுவ வாகனங்கள் போய் திரிகிறத இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. கிளிநொச்சி சந்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பூட்டிப்பட்டு இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பூட்டி வச்சிருக்கணும். யாருமே இல்லை சந்தைக்குள்ள. சந்தை வெறிச்சோடி, காகங்கள் மட்டும்தான் நிற்கிது. கிளிநொச்சியில் பார்த்தீங்கன்னா சந்தை பூட்டி இருக்குது. ஆனால் இந்த ரோட்டில் வச்சு இப்போ மீன்கள் வியாபாரம் செய்யணும். ஏன்னா மக்களுக்கு சாப்பாட்டுக்கு வந்து உணவுகள் தேவை. அதுக்கு சந்தைக்கு வெளியால இருந்து மக்கள் வியாபாரம் செய்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. மக்களை வந்து இப்போ நாங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இருக்குது. இந்த நாளை வந்து கரிநாள் என்று சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இன்னும் கிடைக்கவில்லை என்று சொல்கிற ஒரு துணைப்பொருள்லாம் இந்த போராட்டம் வந்து நடக்கிறது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. மக்களை பார்த்தீங்கன்னா திரள் திரளாக வந்து இந்த இடத்துல கூட்டமாக சேர்றதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது போராட்டத்துக்காக.
இலங்கையின் சுதந்திர தினம் என்று சொல்லக்கூடிய இன்றைய நாள் தமிழர்களுக்கு கரிநாள் என்ற கோஷத்தோடு யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இன்று மட்டுமல்ல, இதற்கு முன்னரும் போராட்டங்களை நடத்தி கொண்டுதான் வருகின்றார்கள். எங்களுக்கான சுதந்திரம் இன்னும் கிடைக்கவில்லை. குறிப்பாக சொல்ல போனால் விடுதலை சிறையில் இருக்கும் கைதிகளுடைய விடுதலை, அரசியல் கைதிகளுடைய விடுதலை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி கோருதல் ஒன்றும் கிடைக்கவில்லை. அதே மாதிரி எங்களுக்கு அரசியல் தீர்வொன்று வேண்டும் என்று எத்தனையோ தலைவர்கள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் கூட எங்களுக்கு அது இன்னும் நிறைவேறவில்லை. எங்களை நீங்கள் பகட காய்களாக, அதாவது ஏமாற்றலாம் என்ற நோக்கத்தோடு தான் இலங்கை அரசாங்கமானது தொடர்ந்து வரும் அரசாங்கங்கள் 48ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த வேலையை தான் செய்து கொண்டு வருகின்றது. விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் எங்களுடைய நிலங்கள் பாதுகாக்கப்பட்டது. இன்றைக்கு அந்த பாதுகாக்கப்பட்ட நிலம் என்று சொல்லக்கூடிய அளவு இல்லாமல் முழு இடத்திலையும் வன இலாகா, வனஜீவராசிகள், தொல்லியல் திணைக்களம், படையினர் என ஏகமாக காணிகளை பறிப்பதும் காணிகளை எல்லைக்கல்லிடுவதும் தமிழர்களுடைய நிலங்களை அபகரிப்பதுமாக எங்களோட விவசாயிகளால் விவசாய தொழிலை ஒழுங்காக செய்ய முடியல, கடல் தொழிலாளர்களால் கடலில் ஒழுங்காக சீவிக்க முடியல, கால்நடைகளை வைத்திருப்பவர்கள் கால்நடைகளை ஒழுங்காக பராமரிக்க முடியவில்லை. இப்படியாக எங்களை போட்டு ஒரு எப்படி வாட்ட முடியுமோ அப்படி வாட்டி கொண்டு இருந்தால் நாங்கள் எப்படி, எங்களுக்கு எப்படி சுதந்திர தினம்? இங்கே இந்த கொடியை எல்லாம் பறக்க விட்டு காட்டியிருக்கிறீர்கள். யார் யார் நீங்கள் என்ன சுதந்திரத்தை எங்களுக்கு தந்தனீங்க? இந்த சுதந்திரத்தை தந்திருந்தால், தமிழர்களை சரியாக மதித்து நடந்திருந்தால் இந்த கொடிகள் கட்டுற வேலையை எங்களுடைய ஆக்களை பார்த்திருப்பார்கள். இப்படியாக மோசமான ஒரு அராஜக வேலைகளை படிப்படியாக செய்து கொண்டிருக்கும் நிலையில் தமிழ் மக்கள் ரோட்டுக்கு வந்து போராடத்தான் வேண்டும். எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, அதால எங்களுக்கு சுதந்திரத்தை தாங்கோ அல்லது ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திர நாள் எங்களுக்கு கரி நாள் என்று கோஷம் எழுப்புவதில் என்ன தப்பு என்றுதான் நாங்கள் இருக்கின்றோம். முன்னைய அரசாங்கங்கள் செய்த அட்டூழியங்களை நீங்களும் பொறுக்க முடியாமல் எத்தனையோ போராட்டங்களை இன்றைய அரசாங்கம் செய்திருக்கின்றது. அந்த வழியிலே இன்று நீங்கள் நாங்கள் ஏன் போராடுறோம் என்று எங்களுக்குரிய நியாயமான தீர்வுகள் இல்லை என்றால் நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும். அந்த வகையில் இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். நன்றி.
ஆம்புலன்ஸ் வர்றது வந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய இருக்குது. இப்போவும் வந்து அதாவது பஸ்ஸுகளில் வந்து பேருந்துகளில் வந்து இந்த பேரணியில் வந்து இணைஞ்சு கொள்கின்றார்கள். தொடர்ந்து பஸ்ஸுகளில் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. இவங்க காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், இந்த பெற்றோர், மனைவிமார், பிள்ளைகள் எல்லாம் இந்த இடத்துல வந்து இந்த போராட்டத்தில் இணைஞ்சு கொள்றதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. எவ்வளோ மக்கள்ன்றதை பாருங்க. இங்கே மனித சங்கிலியாக வந்து இந்த இடத்த மாணவர்கள் கைகோத்து கொண்டு இந்த இடத்துல மக்களோட மக்களாக நின்று போகிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது.
மக்களை பாருங்க, எந்த பெரிய கூட்டம் வந்து இந்த இடத்துல இப்போ வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி பவனியா. இதில் அவையில் விடுற கோஷம் ஏமாற்றாதே ஏமாற்றாதே தமிழர்களை ஏமாற்றாதே என்ற கோஷம் வந்து இந்த இடத்த ஒலிக்கப்படுறதை கேட்கக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல மக்களை பாருங்க, இவ்வளோ பேருன்னு சொல்லி. இது வந்து கிட்ட நின்றா, கீழே இருந்தால் இவ்வளோ மக்களையும் வந்து ஃபோனில் கவர் பண்ண முடியாது. அதால் நான் வந்து கொஞ்சம் உயரத்தில் இருந்தால் இவ்வளோ பேர் இவ்வளோ மக்கள் கூட்டம் காட்டுவதற்காக நான் இந்த இடத்துல கவர் பண்ணுறேன், வீடியோ எடுக்கிறேன். மன்னார் காற்றாலைக்கு எதிராக போராட்டம் செய்யும் போது பார்த்த மக்கள் கூட்டத்தை விட இன்றைய தினம் அதிகமான மக்கள் கூட்டத்தை வந்து இந்த கிளிநொச்சியில் வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு 5000க்கு அதிகமான மக்கள் வந்து இருந்தால், அதே மாதிரி இன்றைக்கும் இந்த கிளிநொச்சி மண்ணில் கிட்டத்தட்ட 5000க்கு அதிகமான மக்கள் வந்து வந்திருக்கிறத வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. முன்னாள் போராளி தீவண்ணா இதை பற்றி கருத்து தெரிவிக்கிறார்.
இந்த 78வது ஆண்டு கால சுதந்திர தினத்தில் தமிழர்கள் தொடர்ச்சியாக தங்கள் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழர்களுக்கு உரிமை கிடைக்கும் வரை தமிழர்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்பார்கள். சர்வதேசமும் இந்த தமிழர்களின் சுதந்திர வேட்கையை புரிந்து கொண்டு தமிழருக்கான அந்த சுதந்திரத்தை அங்கீகரிக்கின்ற அந்த செயற்பாட்டை சர்வதேசம் முன்னெடுக்க வேண்டும். இந்த NDP அரசாங்கமும் கூட தொடர்ச்சியாக எங்களை ஏமாற்றுவதை கடந்த கால அரசாங்கங்களைப் போன்று இந்த அரசாங்கம் தமிழர்களை ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்டு பல்வேறுபட்ட செயல் திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றது. தமிழர்களின் பூர்வீக நிலத்தை துண்டாடுகின்ற செயற்பாட்டின் ஒரு கட்டமாகத்தான் இந்த மணலாற்று பிரதேசத்தில் ஒரு சிங்கள குடியேற்றத்தை அமைப்பதற்காக தன்னுடைய ஆண்டு பாதீட்டில் கூட காசொதுக்கி தன்னுடைய செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றது. எனவே தமிழர்களுக்கு இந்த ஆட்சியிலும் கூட தமிழர்கள் ஏமாற்றப்படுவது ஒன்றுதான் மிச்சமாக இருக்கும். எனவே தமிழ் மக்கள் அனைவரும் இதை புரிந்து கொண்டு எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நோக்கி நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய செயல்பாடுகளை சர்வதேச சமூகத்துக்கு மத்திய சர்வதேச சமூகத்தின் முன்னிலையில் நமது சுயநிர்ணய உரிமையை முன்னெடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழர்கள் முன்னெடுக்க வேண்டும். அதுதான் தமிழர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களை தவறவிடாமல் தொடர்ச்சியாக தமிழர்கள் தங்களுடைய சுயநிர்ணய வேட்கையை வெளிப்படுத்தி தங்களுடைய சுயநிர்ணய போராட்டத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. நன்றி.
நன்றி அண்ணா.
ஒப்படைக்கப்படவில்லை. அந்த இடங்கள் தொடர்ச்சியாக சிங்கள குடியேற்றங்களும் பௌத்தமயமாக்கல்களுக்கும் உள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. திருகோணமலையிலே கும்புருப்பட்டி பகுதியிலே 2 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள் 32 விகாரைகள் கட்டப்படுகின்றது. இவ்வாறு பல்வேறுபட்ட இடங்களிலும் சிங்களமயமாக்கல்களும் பௌத்தமயமாக்கல்களும் இவருடைய காலப்பகுதியிலே தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே நாங்கள் இந்த சுதந்திர தினம் என்பது தமிழர்களுக்கானது அல்ல. நாங்கள் சுதந்திரத்தை இழந்து கிட்டத்தட்ட 450 ஆண்டுகளை கடந்திருக்கிறது. இந்த சிங்களத்தினுடைய கையிலே ஆட்சி வந்த பிற்பாடு எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. இழந்த சுதந்திரத்தை நாங்கள் மீட்டெடுக்கின்ற வரையில் எங்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்படுகின்ற வரைக்கும் நாங்கள் ஸ்ரீலங்காவுடைய சுதந்திர தினத்தை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. நாங்கள் அதை நிராகரித்து